சார், இப்போ சீனாவில் பார்த்தீங்கன்னா வந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு, வந்து உணவுக்கு வந்து பஞ்சம் நிறைய ஏற்பட்டிருக்கு, குறிப்பாக வந்து அரிசிக்கு. ஸோ இந்த மாதிரியான பஞ்சம் வந்து சீனாவில் ஏற்படுறதுக்கு என்ன காரணம் சார்? ப்ளஸ் வந்து இந்த நிலை வந்து இந்தியாவுக்கு வருமா?
கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சுக்கங்க. கடந்த அஞ்சு வருஷமாக நம்ம பண்ணுற பதிவில் முதன்மையாக நம்ம செய்யக்கூடிய ஒரு பதிவு என்ன சொல்லியிருக்கோன்னா பயிர்த்தொழில். இந்த பயிர்த்தொழிலை விட்டுறாதீங்க. மிக முக்கியமான பயிர்த்தொழில் காய்கறிகள், அரிசி. இந்த காய்கறிகளோட விலைகள் எக்கச்சக்கமாக ஏறக்கூடிய ஒரு நாள் நமக்கு காத்துன்னு இருக்குது. அதனால் அரிசியோட விலையும் ரொம்ப ஏறும். அதனாலுமே அத்தியாவசிய பொருட்கள் ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சீனாவில் மக்கள் தொகை அதிகமான, அடுத்த மக்கள் தொகை அதிகமாக இருக்க இடம் இந்தியா தான். ஸோ மக்கள் முதன்மை நிறைய விஷயங்கள் பண்ணுறோம், நிறைய ஃபீல்டு ஒர்க் எடுக்கிறோம், நிறைய IT field இருக்குது, நிறைய இண்டஸ்ட்ரீஸ்க்கு இருக்குது, நிறைய டெவலப் பண்ணினே போகிறோம், நான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய டெவலப் பண்ணுறோம். அதே மாதிரியா இந்த பயிர் தொழிலை நிறைய டெவலப் பண்ணணும். அதுக்கான வழிமுறைகள், பயிர் தான் உலகத்தை காப்பாற்றும். ஸோ உணவு வழிமுறைகள் ஒரு நாட்டோட பெருந்தன்மை. ஒரு உணவு உரமுறைகள் நிறைய அவங்களுக்கு விளைச்சல்கள் ஏற்பட்டுன்னா அந்த நாட்டோட பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் விளைன்றது உண்மையான ஒரு கருத்து. அதனால் மக்கள் உணவு தட்டுப்பாடு இல்லாமல் பயிர் தொழிலை முதன்மையாக எடுத்து செயல் பண்ணுறது நல்லது. முக்கியமாக அரிசி. இந்த அரிசியோட விலை பிற்காலத்தில் மிகப்பெரிய அளவில் ஏறுன்றது இன்றைக்கி இல்லை, கிட்டத்தட்ட ஆறாயிரம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளோட கிரந்தங்கள்லேயும் அதே நேரத்தில் இருக்கக்கூடிய மகாபாரதத்துலேயும் ராமாயணத்திலையும் முடிவான இருக்கக்கூடிய அந்த க கலியுகத்தை பற்றி எழுதி வச்சுருக்காங்க. அதை மாற்றக்கூடிய தன்மை வேணும்னா நம்ம கண்டிப்பாக உணவுக்கு வழிமுறையாக இருந்து செயல்படுத்துறது, அதுதான் நம்மளோட விவசாயம். இந்த விவசாயத்தை நம்ம விடாமல் செயல் பண்ணுறது தான் நல்லது. ரெண்டாவது, கண்டிப்பாக தட்டுப்பாடு இங்கே மட்டும் இல்லை, அதர் கண்ட்ரீஸ், அதாவது யூரோப், அதே நேரத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸ், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலெல்லாம் இந்த அரிசி தட்டுப்பாடு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா எக்கனாமிக் வந்து ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற சொல்ல இந்த பயிர் தொழில் தொழில்களோட செயல் வந்து அதிகமாக இருக்கும். பணம் அதிகமாக பண்ணி செயல் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கும். அப்போது அந்த தொழில் நமக்கு கிடைக்க வேண்டிய அரிசி ரொம்ப மலிவாக கிடைக்காம விலை உயர்ந்து தான் கிடைக்கும். அந்த விலை உயர்ந்து கிடைக்கக்கூடிய நிலைமை ஏற்படுறதுனால மக்கள் ரொம்ப கவனத்தோடு இருந்து அதுக்கான வழி பண்ணுறது நல்லது. மெயினாக இந்த மாதிரி country, Europe, Middle East country, இந்த china, அது இல்லாமல் அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய நல்ல கண்ட்ரிகள்லாம் இந்த உணவுப் பொருட்களில் தட்டுப்பாடு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சாம் மாதத்தில் ஒரு மிகப்பெரிய ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சில ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த வாய்ப்பை வர சொல்ல மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த இடத்துல சில போரோ இல்லை சில வழியோ பெரிய பிரச்சனையை ஏற்படுறதுக்கான அந்த கிரகங்கள் சரியில்லை. அதே நேரத்தில் சனியோட மாற்றம், சனி ராகுவோட போய் உட்காரக்கூடிய மாற்றம். ஸோ ராகு சனியோட உட்காரக்கூடிய ஒரு பெரிய மாற்றம், மாயை மாயையில் கலந்துருக்கக்கூடிய மிகப்பெரிய சனி. ஸோ அதனால் இப்பயே சனியோட பார்வை தான். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா சனியோட பார்வையில் நிறைய இன்சிடென்ட் நடக்குது. நிறைய வீட்டில் இருக்க ஆளுங்களுக்கே பெரிய பெரிய இன்சிடென்ட் நடக்குது. சின்ன சின்ன ஆளுங்களுக்கு உடம்பு எலும்பு முறிவு, நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடக்குது. ஸோ நிறைய பேர் ஒரு டூரிசம் போகிறாங்க, இறந்துடுறாங்க. இந்த மாதிரி நிலைமைகள்லாம் இருக்க சொல்ல மக்கள் ரொம்ப கவனமான வழிகள் இருக்கணும். சனியோட பார்வை ரொம்ப ரொம்ப நோக்கத்தோடு இருக்கிறதுனால மக்களோட மனசு வந்து தன்மைகள் மாறும். எதை செய்யறது தெரியாத ஒரு நிலைமை ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பி ஒரு ஐடி ஃபீல்டில் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷன் வந்திருக்கு. ஆனால் திரும்ப IT field நிறைய பேர் வேலை விட்டு எடுக்க போகிறாங்க. அந்த சுச்சுவேஷன் திரும்பி மாறுது. அதனால் மக்கள் வந்து பணத்தோட பிரச்சனையும் இருக்கும், இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் பிரச்சனையும் இருக்கும். ஸோ ரொம்ப கவனமான வழிகள் போகிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக விவசாயத்தை விட்டுறக்கூடாது. எங்கெங்கெல்லாம் விவசாயம் இருக்கோ, எந்தெந்த ஏரியாலாம் இருக்கோ அதுக்கான வழிமுறைகளை பண்ணி அதை வந்து விளைநிலமாக ஆக்காமல் ஒரு முக்கியமான ஏரியாக்களை விளைநிலமே ஆக்காமல் அதை வழி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ சிலது முடியல, வேணா, நீர் வரத்தே இல்லைன்னா பரவாயில்ல, மற்ற நிலங்கள் விளைநிலமாக இருக்கக்கூடிய நிலங்களை கண்டிப்பாக அந்த பயிர் பண்ணக்கூடிய நிலங்களை கண்டிப்பாக அது நல்ல வழியாக பண்ணுறது தான் நல்லது அப்படின்றத என்னோடய இது நல்லபடியாக ஆகுன்றதை நான் சொல்கிறேன்.